Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பற்றாக்குறை. ஒரு குடும்ப தலைவியாக தன்னோட குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கும்போது அது சரிவர நடக்கலை, அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்த பற்றாக்குறை வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அந்த குடும்ப தலைவிக்கு எவ்வளோ பாதிப்புங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. பற்றாக்குறை. எவ்வளவு சீக்கிரமாக எந்திரிச்சாலும் நம்ம நேரம் என்னவோ ஏதோ ஒன்று இழுத்துக்கிட்டே இருக்கு என்று அறக்க பறக்க கிச்சனில் வேலை செய்து கொண்டிருந்தாள் பிரியங்கா. தான் ஒற்றை ஆளாக இருந்து தனது குடும்பத்தின் அத்தனை பிரச்சனைகளையும் அவள் ஒருவளே தன் தோளில் சுமந்து கொண்டு அதன் சுமைகளை வெளியில் தெரியாமல் புன்னகைத்தபடியே எப்பொழுதும் கல்லூரி செல்வாள். வாழ்க்கையில் எல்லாமும் எனக்கு நானே என்று செய்து கொள்ள வேண்டிய நிலையில் தன்னுடைய வாழ்க்கை இருந்த போதிலும் இந்த வாழ்க்கை மீது அவளுக்கு ஒரு பொழுதும் சலிப்போ வெறுப்போ வந்ததில்லை. இறுதியில் நமக்கு புது புது பிரச்சனைகள் எங்கிருந்துதான் தேடி தேடி வருமோ என்று பயந்து புலம்பிக் கொண்டே இருந்தாள். ஜான் ஏறினால்தான் முழம் சறுக்கும் என்று சொல்லுவார்கள். ஆனால் அவளுக்கு மட்டும் வாழ்வில் ஜான் ஏற வேண்டும் என்று நினைத்தாலே முழம் சறுக்குகிறது என்று எண்ணிக்கொண்டு புன்னகைத்து ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கடந்து செல்கிறாள். இந்த மாதம் குடிநீர் கட்டணமாக சரிவர செயல்படாத நிலையில் இருந்த குடிநீர் மீட்டருக்கு 2500 ரூபாய் தண்ட செலவு செய்தாள். இதனை வீட்டின் உரிமையாளரிடம் பல முறை இவ்வளவு தொகைக்காக நான் தண்ணீர் பயன்படுத்தவில்லை, இந்த மீட்டரை சரி செய்யுங்கள் என்று பல முறை மன்றாடி கேட்டுக்கொண்ட பொழுதும் அதை அவர் காதில் கேட்டுக்கொள்ளவே இல்லை. நீங்கள் பயன்படுத்திய தண்ணீர் தொகைக்கு நீங்கள்தான் பொறுப்பு என்று கூறி நீங்கள் இந்த தொகையை கட்டித்தான் ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டார். தண்ட செலவாக இந்த மாதம் கையில் இருந்த பெருந்தொகை கரைந்து போனது அவளுக்கு மிக பெரும் கவலையாக இருந்தது. இந்த செலவை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று தினமும் கவலையுடனேயே இருந்தாள். இந்த மாதம் கல்லூரியில் தொடர்ந்து பல நிகழ்வுகள் நடந்தவாறே இருக்கிறது. 9:15 மணிக்கு வழக்கமாக செல்ல வேண்டிய வேலை நேரத்திற்கு மாற்றாக பல நாட்கள் 8 மணிக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தம் அவளுக்கு ஏற்பட்டது. என்ன செய்ய, நம் சொந்த பிரச்சனைகளை எல்லாம் யாரும் கருத்தில் கொள்வது கிடையாது என்று எண்ணியபடியே அவசர அவசரமாக கல்லூரிக்கு கிளம்பிக் கொண்டிருந்தாள். இந்த கேஸ் அடுப்பு வேற ரொம்ப மெதுவா எரியுது, ஆனா சரி பண்ண காசு இல்லை, என்ன செய்ய என்று அவசர அவசரமாக சமையலை முடித்து குளித்து கிளம்பிக் கொண்டு இருந்தாள். அவள் மகள் பவானியை அருகில் உள்ள பள்ளிக்கூடத்தில் விட்டுவிட்டு கல்லூரி சென்று வருகை பதிவு செய்யும் பொழுது மணி 8:20 ஆகிவிட்டது. 20 மணித்துளி தாமதம் என்று புலம்பியபடியே அன்றைய பணிகளை செய்ய துவங்கினாள். அடுத்த வாரம் சம்பள நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. என்னென்ன செலவுகளுக்கு எவ்வளவு பணம் தேவை என்று ஒரு பட்டியலை தயார் செய்து கொண்டிருந்தாள். வழக்கமாக வீட்டு செலவு குறித்து வைக்கும் நோட்டில் அதனை மறக்காமல் எழுதியும் வைத்து கொண்டாள். நாட்கள் நகர்ந்து கொண்டே இருந்தது. திடீரென்று இரவு ஒரு நாள் குறுந்தகவல் செல்பேசியில் வருகிறது. எடுத்து பார்த்தால் சம்பளம் அதில் வந்திருக்கிறது என்ற தகவல். அவள் வழக்கமாக வாங்கும் சம்பள தொகையை விட 1000 ரூபாய் அதில் குறைந்திருந்தது. காரணம் என்ன என்று விசாரித்து பார்த்ததில் அன்று கல்லூரிக்கு தாமதமாக வந்த 20 மணித்துளிக்காக 1000 ரூபாய் சம்பளத்தை அபராதமாக பிடித்திருப்பதை அவள் அறிந்து கொண்டாள். மறுநாள் கல்லூரி சென்ற பொழுது 50 ஆசிரியர்களில் ஒரு நாள் சம்பளம் இவ்வாறு பிடித்தம் செய்யப்பட்ட தகவல் தெரிந்தது. இந்த 50 பேரின் குடும்பமும் சம்பளத்தில் இந்த தொகையை எப்படி சமாளிக்கப் போகிறார்கள் என்று எண்ணி தன்னை போலவே அந்த சம்பள குறைப்பு இவர்களுக்கும் பெரும் பேரிடியாக இருக்கும் என்று எல்லோருக்காகவும் தன்னுடைய நிலையையும் எண்ணி வரிந்து கொண்டு சென்றாள் பிரியங்கா. இனிமேல் நிர்வாகம் ஒரு நேரத்திற்கு கல்லூரி வர சொல்லி தாமதமாக வந்தால் இப்படித்தான் ஆசிரியர்களின் சம்பளத்தில் பிடித்தம் செய்யப்படும் என்று எல்லோருக்கும் சுற்றறிக்கை விடப்பட்டது. இது என்ன நவீன கொத்தடிமைகள் நாம் என்று நினைத்து கொண்டு உழைப்பு சுரண்டலுக்கு இன்னும் கொஞ்சம் ஊக்கம் கொடுத்து வழக்கம் போல ஊமையாகவே பயணிக்க துவங்கினாள். இந்த மாதம் இந்த 1000 ரூபாய் தொகை முடங்கி போனதை எப்படி சமாளிப்பது என்று திட்டம் போட்டபடியே நகர்ந்தார். வேறென்ன செய்ய, இங்கு வாழ்தல் இனிது என்றுதானே கற்பிக்கப்படுகிறது நமக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இந்த மாதிரி இருக்கும். நம்ம ஒரு கணக்கு போட்டு வச்சுருப்போம். ஆனால் அதில் ஒரு 500 1000மோ குறையும் போது இதுக்கு என்னடா பண்ண போகிறோன்னு முழி பிதுங்கிட்டு இருக்கிற குடும்பங்கள் தான் இங்கே அதிகம். என்னதான் நாடு நவீனமயமாக்கப்பட்டு அது ஒரு பக்கம் போயிட்டே இருந்தாலும் இந்த மாதிரி குடும்பங்கள் கணக்கு போட்டு வாழ்கிறதுங்கிறது ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. ஒரு 20 நிமிஷம் லேட்டாக வந்ததுக்காக அந்த 1000 ரூபாய் அவளுக்கு போச்சு. கண்டிப்பாக ஒரு குடும்ப தலைவிக்கு மட்டுமே இந்த கஷ்டம் என்னன்னு புரியும். இந்த பண பற்றாக்குறை மட்டும் இல்லாமல் இருந்தால் எல்லா குடும்பமும் சந்தோஷமாக தான் இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த கதையோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Okay, thank you, tata, bye.